படிக்க இந்த வாழ்க்கை முறையில நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா, சில குறைகள் என்னிடத்துல இருந்தது. சொல்றது தப்பில்லை. மது பழக்கம், சிகரெட்டு புகைக்கிற பழக்கம், இந்த இரண்டும் எனக்கு ரொம்ப அதீதமாக இருந்தது. அதை விட்ட பிறகுதான் நான் அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று இருந்தேன். அதுக்கு பிறகு அதை விட முடியும் என்ற தன்னம்பிக்கை எனக்கு வந்த பிறகு சில காலமாக மதுவை விட்டுவிட்டேன். இப்போ அன்னைக்கு ராம்காட்டி அன்னைக்கு முடிச்சு இனிமேல் சிகரெட்டு தொடர்றதில்லைன்னு முடிவெடுக்க முடிஞ்சது என்னால். இன்னைக்கு அந்த சென்சேஷன் இல்லாம ரெண்டு மூணு நாளா இருந்துகிட்டு இருக்கு. சென்சேஷனே வரல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் பல முறை it's very easy to give up smoking, I have done it many times Mark Twain சொன்ன மாதிரி ரொம்ப முறை விட்டுருக்கிறேன் நான். அந்த மாதிரி இந்த முறை இல்லை. அல்லாஹ்வுடைய அங்கே காபா முன்னால துவா வேண்டிக்கிட்டேன். அது இப்படியாக தயாரித்துக் கொள்ளத்தான் எனக்கு இவ்வளவு நாள் ஆச்சு. பிறகு இங்கே ஏன் செய்யணும்னு நான் நினைச்சேன். போன முறை நான் வந்தபோது உங்களுக்கு தெரியும், இந்த Tamil விழாவுக்காக வந்தேன். ரியாத் தமிழ்ச்சங்கத்தின் விழாவுக்கு வந்தபோது அவர்கள் டிக்கெட் கொடுத்தாங்க, விசா எடுத்து கொடுத்தாங்க, பணம் ரெண்டாயிரம் ரியால் கொடுத்தாங்க. பல நிகழ்ச்சிகள் அது இது பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தினேன். அந்த சமயத்தில் அவங்க செலவுல வந்து இது மேற்கொள்ளக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். இந்த இடத்துக்கு வந்து கூட ஆசை இருந்தும் கூட செய்யலை. இந்த முறை இதுக்காகவே நான் பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். என் சொந்த செலவுல பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் போட்டு வந்திருக்கிறேன். இந்த இடத்துக்கு நான் வாடகை தந்து கொண்டிருக்கிறேன். இருபத்தி ஆறு முப்பது நாளாக தங்கிட்டு இருக்கிறேன் இங்கே ஏறத்தாழ. முழுக்க இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், திருக்குரான் சம்பந்தப்பட்டதும் இஸ்லாமிய நூல்களையும் வாசித்து கொண்டே இருக்கிறேன். வேற எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடலை. அல்ஹம்துலில்லாஹ், நான் போய் உம்ரா செய்துட்டு புது பாலகனாய் குழந்தையா பிறந்து வந்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த மெசேஜ் எனக்கு கிடைத்த, நீங்க முதல்ல கேட்டது கொஞ்சம் விரிவா போயிடுச்சு, மன்னிக்க வேணும். முதல்ல கேட்ட கேள்விக்கு இப்ப பதில் சொல்றேன். மக்களுக்கு என்ன செய்ய சொல்ல போறீங்கன்னா, உலக மக்கள் எல்லோருக்காகவும் வெறும் இஸ்லாமியர்கள் என்று முத்திர குத்தப்பட்ட தீனை ஏற்றுக்கொண்டு உங்களுக்காக மட்டும் வழங்கப்பட்டது அல்ல. இது உலக மக்கள் எல்லோரையும் வழி நடத்துவதற்காக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இறைவனால் இறக்கப்பட்ட இந்த வேதம் இறுதி வேதம். இதையும் மிஸ் பண்ணிட்டா மனிதன் வீணா போயிடுவான். அப்படி ஒரு மனிதன் கூட வீணாகாத வகையில எல்லோரையும் இது சேர்வதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு மிகச்சிறிய அளவிலாவது என்னுடைய இறைவன் கொடுத்த அறிவை, ஆற்றலை, தெளிவை, தேர்ச்சியை, உழைப்பை, ஊக்கத்தை, முயற்சியை, பயிற்சியை இனி பயன்படுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மக்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இறைவன் இருக்கிறானா இல்லையா என்ற கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறீங்க. இருந்து விட்டால் அவனை தேடி அடையும் வரை ஓயாதீர்கள். இதுதான் மக்களுக்கு நான் சொல்லுகிற செய்தி. இறைவன் இருக்கிறான் என்பதை நான் உணர்ந்து விட்டேன், நீங்கள் எப்பொழுது உணரப்போகிறீர்கள். அந்த இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள். அவர் ஒரே ஒரு இறுதி தூதரை, ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் தூதரை அனுப்பி பார்த்து ஓய்ந்து போன இறைவன் இறுதி தூதராய் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்கிறான். அதை நான் நம்புகிறேன். அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அழகிய முன்மாதிரி, வந்து இறங்கிய திருக்குரானை வாழ்ந்து காட்டிய மாமனிதர். அவர் பெரிய படிப்பாளியோ கவிஞனோ எதுவும் இல்லை. அன்றைக்கு இலக்கிய வரலாற்றில் அரபிய இலக்கியம் உச்சகட்டத்தில் இருந்த காலம். ஓசை நயத்திலும் உலக சொற்களின் சொற்களஞ்சியங்களிலே அரபிய சொற்களஞ்சியம்தான் மிக உன்னதமானது என்று இருந்த காலம். ஆனால் வாழ்முறை மிக சிக்கலாக இருந்த ஒரு காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார். ஆனால் அவர் பேச எழுத தெரியாதவர், படிக்க தெரியாதவர் என்று சொல்லுகிறார். இறுக்கி பிடித்து இவ்வையில் ஓதுவீராக ஓதுவீராக என்ற போது நடுங்கி கொண்டு போனவர் தான். அவராலே அது எழுதியிருக்க முடியாது. இதுவே சான்று, இது இறைவன் மட்டுமே இறக்கி வைத்த வேதம். அதை நான் ஏற்கிறேன். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்பது, இறுதி தூதர் என்பதை ஏற்கிறேன். நியத்துக்கள் அதில் இருக்கிற இந்த கலிமாவை ஏற்ற பிறகு தொழுகை என்பது கடமையாகிறது. ஐந்து வேளை தொழுவது என்பது ரெண்டு காரணத்திற்காக. ஒன்று, எனக்கும் இறைவனுக்கும் இருக்கிற தொடர்பை உறுதிப்படுத்தி என் மனத்தை உள்ள குப்பைகளை பெருக்கி தள்ளுவது. வீட்டை சுத்தம் செய்வது போல என் மனத்தை சுத்தம் செய்து கொள்ள எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு தொழுகை. அதை ஐந்து வேளை செய்வது என்பது செய்து காட்டப்பட்டது சுன்னத். பிறகு அந்த அதை ஏன் கூட்டு தொழுகையாக செய்ய வேண்டும் என்றால், ஒரு உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். அறுபத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல அரிசி பஞ்சம் வந்தபோது வெறும் பதினாலு பேர் மலையாளிகள் சென்னையிலே இருந்து ஐயப்பா வேஷம் போட்டு போனார்கள். இன்றைக்கு பல லட்சம் பேர் ஆகிவிட்டார்கள். ஒருவரை பார்த்து ஒருவர், ஒருவரை பார்த்து ஒருவர், ஒருவரை பார்த்து இருவர், இருவரை பார்த்து நால்வர், நால்வரை பார்த்து எட்டு பேர், எட்டு பேரை பார்த்து பதினாறு பேர், பதினாறு முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு என்று பல்கி பெருகியது. கூட்டு தொழுகைக்கும் அதுதான் நோக்கம். ஒருவரை பார்த்து நான், என்னை பார்த்து அவர், ஒரு கூட்டம் கூட்டமாக நாம் செய்யும் பொழுது இந்த மனித குலம் இதன் பக்கம் ஆகர்ஷிக்கப்படும். அதற்குத்தான் கூட்டு தொழுகை என்பதை நான் முடிவெடுத்திருக்கிறேன். அடுத்தது சகாத் என்பதை நீங்கள் அறிவீர்கள். மேட்டை உடைத்து பள்ளத்தில் போட்டு நிரப்புவது என்பது சோவியத்தில் செய்து பார்த்து சோர்ந்து போன விஷயம். அப்படி வறுமையை தீர்க்க முடியாது. சக்காத்து கொடுப்பது என்பது ஒரு கடமையாக்கப்பட்டால் இஸ்லாமியர்கள் எவ்வளவு பேர் அதிகமாகிறோமோ அவ்வளவு சீக்கிரம் வறுமை ஒழிந்து போகும் என்று நான் நம்புகிறேன் சக்காத்தினாலே. அடுத்தது உங்களுக்கு தெரியும், தொழுகையை சொன்னேன், சக்காத்தை சொன்னேன். அடுத்தது நோன்பு பிடிப்பது. அது நோன்பு பிடிப்பது என்பது இறைவனோடு எனக்கு இருக்கிற அந்த பரிச்சயத்தை அதிகப்படுத்திக் கொள்வதும், என்னை நானே வருத்தி கூட அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறேன் என்று அறிவிப்பதும் தான் நோன்பு என்று நான் புரிந்து வைத்திருக்கிறேன். இறைவன் முன்னாலே அவனுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால், எத்தனை இப்ராஹிம் காலத்திலே இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஆட்சியாளராய் வருகிற வாய்ப்பு இருந்த போது கூட, மிகப்பெரிய ஆட்சியாளராய் வந்த பிறகு கூட என்ன நடந்தது? அவர் உண்ணுகிற உணவு குறைவாகவும் உடுக்கிற உடை குறைவாகவும், அடுத்து வந்த உமர் அலி அவர்கள் பார்த்து விட்டு அழுதே விட்டார். பாதி இஸ்லாமிய உலகத்தை ஆளுகிற வாய்ப்பு பெற்றிருக்கிற இவர் வீடா இது, இப்படியா வாழ்வது என்றால் சீசருக்கெல்லாம் எப்படியான வாழ்க்கை அமைந்தது, இறுதி தூதருக்கு இப்படியா என்று அவர் அழுத போது, அழாதீர்கள், அவர்களெல்லாம் இந்த உலகத்துக்கு சேர்த்தார்கள், நாம் அந்த உலகத்துக்கு சேர்த்திருக்கிறோம் மறுமைக்கு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை படித்திருக்கிறேன். நோன்பு என்பது என்னை மறுமை நாளுக்கு அந்த உலகத்துக்கு ஆகுமானவற்றை செய்ய என்னை தூண்டும் என்று நான் கருதி கொள்கிறேன். ஹஜ் என்பது நாம் யார், நமக்கு நம்மை வழிநடத்தப் போகிறவன் யார், நாம் எங்கே போக வேண்டும் என்ற அந்த அர்ப்பணிப்பு உணர்வை எல்லா கூட்டத்தோடும், அதுவும் நீங்கள் இஸ்லாமியர் நிச்சயம் அறிந்திருப்பீர்கள், நீங்கள்லாம் பை சான்ஸ் இஸ்லாமியர்கள், நான் பை சாய்ஸ் இஸ்லாமியனாக வந்திருக்கிறேன். நான் நேற்றுத்தான் பார்த்தேன், ஒரு வணக்கத்தலத்தில் உண்டியல் வைக்கப்படாமல், கொள்ளை எதுவும் இல்லாமல், ஜாதி மதம் எந்த பேதமும் ஆண் பெண் பேதம் கூட சரியாக தெரியாமல், அப்படி ஒரே இறைவனை நோக்கி அவ்வளவு பெரிய கூட்டத்தின் சிந்தனை, சொல், செயல் ஒரே எல்லையை நோக்கி போவதை ஆடாடா, என் வாழ்நாளில் முந்தா நாள் தான் என் பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் புது மனிதனாகிவிட்டேன். அந்த நிமிடமே மௌத்தானாலும் எனக்கு சம்மதம் என்ற உணர்வு எனக்கு தோன்றியது. அப்படி ஒரு அது ஒரே மாதிரி செய்வது என்பதும் சுற்றி ஒரு சின்ன சான்று கூட எனக்கு கிடைத்தது. இப்ராஹிம் மதனி என்ற ஒரு அந்த Dhava சென்டர்ல இருக்கிறவர், அவர் தான் எனக்கு வழிகாட்டி விளக்கிறோம்னு சொன்னார்.
நான் அப்பொழுது சளி பிடிச்சு கொண்டு தொண்டை இன்ஃபெக்ஷன், அப்போதான் ட்ரிப்ஸ் எல்லாம் ஏற்றி கொண்டு அப்பாவுக்கு போய் வந்து குளிரில் அவதிப்பட்டேன். அந்த உம்ராவுக்கு போயிட்டு அந்த சுற்றி வரும்போது உங்களுக்கு தெரியும், Dhava செய்யும்போது இது ஜம்ஜம் தண்ணீரை குடிக்க சொன்னார். இறைவனை வேண்டிக் கொண்டு குடியுங்கள், எந்த நோய் இருந்தாலும் தீர்த்து விட சொல்லி உண்மையாகவே வேண்டினால் நடக்கும் சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அது முதல் சாட்சி நான் அனுபவித்தேன். தொண்டை தீய கட்டி கொண்டு பேசக்கூட முடியாமல் இருந்த நான் ஒரே ஒரு கோழை ஜம்ஜம் தண்ணீரை குடித்து வேண்டிக் கொண்டேன். உண்மையாகவே ஐயா, நான் ஒன்றும் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் யார் என்று உங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே குரல் நல்லா வந்துருச்சு. அந்த காய்ச்சல் எல்லாம் போனது போல நான் உணர்ந்தேன். அது பிசிக்கலா மாறினா என்னமோ தெரியாது, ஆனா எனக்கு எல்லாம் சரியாயிரும். இன்னைக்கு வரைக்கும் ராத்திரி நாலரைக்கு தான் வந்து சேர்ந்தேன். எட்டு மணியிலேருந்து எழுந்து சுறுசுறுப்பா இயங்கிக் கொண்டே இருக்கிறேன். மாஷா அல்லாஹ். இதுதான் ஐயா. இது உலகத்துக்கு நான் என்ன சொல்லுகிறேன் அப்படின்னு கேட்டீங்க. வேற ஒன்றும் பெருசா சொல்றதுக்கு இல்லையா. சரியான வழியை நான் தேர்ந்து கொண்டேன், என்னால் முடிந்து விட்டது. உங்களுக்கு நீங்களே போதும்.
நீங்களே இப்போ தந்திருக்கு. அடுத்ததாக இத்தனை வருட காலம் இல்ல பிரச்சனை இல்லை.
கேள்வி பதிலா இல்லை, மன்னிக்க வேணும், சும்மா செய்திகளா சொல்லிக் கொண்டிருக்கேன்.
இத்தனை வருட காலம் நீங்கள் பழகி வந்த மக்கள் உங்களை வந்து ஒரு தேர்ந்த ஒரு நாத்திகவாதியாகவும் ஒரு இறை மறுப்பாளராகவும் உங்களை பார்த்து வந்திருக்கிறாங்க. இப்போ நாளை நீங்க அந்த மக்களிடையே சென்று செல்ல அவர்களோட கலந்து வாழ இருக்கிறீர்கள். அவர்களுக்கு உங்களுடைய வருங்கால பணிகள் எந்த விதத்தில் நீங்க அமைத்துக் கொள்ள இருக்கிறீர்கள்?